அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நாள் நபிகளாரை காணவில்லை. ஹுதைஃபத்துல் யமான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். ஒரு நாள் நபிகளாரை காணவில்லை. நபிகளார் வரவே மாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். வீட்டிலிருந்து நபிகளார் வெளியே வரவே இல்லை, இனிமேல் வரவே மாட்டார்களோ என்று நாங்கள் எண்ணுகின்ற அளவுக்கு நபிகளார் வெளியே வரவே இல்லை. பிறகு நபிகளார் வந்தார்கள். வந்தவர்கள் சஜிதாவிலே வீழ்ந்தார்கள். சஜிதாவிலே இருந்து கொண்டே இருந்தார்கள். நபிகளாருடைய உயிர் போய்விட்டதோ என்று நாங்கள் எண்ணுகின்ற அளவுக்கு சஜிதாவிலேயே கிடந்தார்கள். பிறகு சஜிதாவிலிருந்து தலையை உயர்த்தி சொன்னார்கள், அல்லாஹு தாலா என்னுடைய உம்மத்துடைய சம்பந்தமாக என்னிடத்திலே ஆலோசனை செய்தான். அல்லாஹ் என்னிடத்திலே கேட்டான், இவர்களிடத்திலே நான் எப்படி நடந்து கொள்ளட்டும், இவர்களிடத்திலே நான் எப்படி நடந்து கொள்ளட்டும்? நான் பதில் சொன்னேன், யா அல்லாஹ், நீ உன் விருப்பப்படி நடந்து கொள். ஏனென்றால் இவர்கள் உன்னுடைய படைப்புகள், உன்னுடைய அடியார்கள், நீ விரும்பியபடி நடந்து கொள். அல்லாஹ் இரண்டாவது தடவையும் என்னிடத்திலே ஆலோசனை கேட்டான், ஆலோசனை செய்தான். நான் இவர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ளட்டும்? நான் சொன்னேன், யா அல்லாஹ், நீ விரும்பியபடி நடந்து கொள். ஏனென்றால் இவர்கள் உன்னுடைய அடியார்கள், இவர்கள் உன்னுடைய படைப்புகள். அல்லாஹு தாலா சொன்னான், முஹம்மதே, உம்மை ஒரு பொழுதும் நாம் உம்முடைய உம்மத்துடைய விஷயத்திலே, உன்னுடைய சமுதாயத்துடைய விஷயத்திலே உம்மை கவலை அடைய செய்ய மாட்டோம். கியாமத்து நாளையிலே என்னோடு சேர்ந்து கேள்வி கணக்கின்றி எழுபதாயிரம் நபர்கள் சொர்க்கத்திலே முதன் முதலாக நுழைவார்கள். ஒவ்வொரு ஆயிரம் நபர்களோடும் எழுபதாயிரம் நபர்கள் இருப்பார்கள். இந்த கணக்கின் அடிப்படையிலே நாற்பத்தி ஒன்பது லட்சம் நபர்கள் கேள்வி கணக்கின்றி நபிகளாரோடு சொர்க்கத்திலே நுழைவார்கள். நபிகளார் சொல்லுகிறார்கள், அல்லாஹு தாலா எனக்கு இந்த சுப செய்தியை சொன்னான். அடுத்து என்னிடத்திலே ஒரு மலக்கை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அந்த மலக்கினிடத்திலே வந்து, உங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே என்ன துஆ செய்ய வேண்டுமோ துஆ செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் என்ன கேட்க வேண்டுமோ கேளுங்கள், அல்லாஹு தஆலா உங்களுக்கு தருவான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் அந்த மலக்கிடத்திலே கேட்டேன், நான் என்ன கேட்டாலும் அல்லாஹ் தருவானா? ஆம், நீங்கள் என்ன கேட்டாலும் தர வேண்டும் என்பதற்காகத்தான் என்னை உங்களிடத்திலே அனுப்பி வைத்திருக்கிறான். நபிகளார் சொல்லுகிறார்கள், நான் என்னவெல்லாம் கேட்டேனோ அதையெல்லாம் அல்லாஹு தாலா எனக்கு தந்தான் என்ற இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மது என்ற ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்று இன்னொரு செய்தியும் ஹதீஸிலே இருக்கிறது. முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே இன் துஅத்திபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக், யா அல்லாஹ் அவர்களை நீ வேதனை செய்தால் அவர்கள் உன்னுடைய அடியார்கள். வ இன் தக்ஃபிர் லஹும், அவர்களை நீ மன்னித்து விட்டால் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம், நீ மிகைத்தவன், நீ நுண்ணறிவாளன் என்ற ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்திற்காக செய்த துஆ, அதை பற்றி அல்லாஹ் சொல்லிய அந்த வார்த்தைகளை நபிகளார் ஓதுகிறார்கள். ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுதே நபிகளாருக்கு அழுகை வந்து விடுகிறது. உம்மத்தி, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத்துடைய நிலை. நபிகளார் அழுகிறார்கள், அவனிடத்திலே சரணடைகிறார்கள். அல்லாஹு தாலா உடனடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபிகளாரிடத்திலே அனுப்பி வைக்கிறான். அல்லாஹ்விற்கு தெரியும் ஏன் அவர்கள் அழுகிறார்கள் என்று. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சொல்லி ஏன் அழுகிறார்கள் என்று கேட்டு வாருங்கள் என்று அனுப்பி வைக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபிகளாரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், எதற்காக அழுகிறீர்கள்? அல்லாஹ் கேட்டு வரச் சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துடைய நிலை கியாமத்து நாளையில என்னவாகும், அதை நினைத்து நான் அழுகிறேன், அவனிடத்திலே நான் சரணடைகிறேன். அல்லாஹு தஆலா மீண்டும் பதில் சொல்லி அனுப்பினான், உம்முடைய உம்மத்துடைய விஷயத்திலே உம்மை நாம் பொருந்தி கொண்டோம், ஒரு காலம் உம்முடைய உம்மத்துடைய விஷயத்திலே உங்களை சிரமப்படுத்த மாட்டோம், கஷ்டப்படுத்த மாட்டோம், கவலைப்படுத்த மாட்டோம் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தேவைக்காக, இந்த உம்மத்துடைய நலனுக்காக அல்லாஹு தஆலாவிடத்திலே சரணடைந்து விடுகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விற்காக சஜிதாவிலே வீழ்ந்து விடுகிறார்கள். அதனுடைய பலன் என்ன? அல்லாஹு தஆலா அதற்கென்று ஒரு மலக்கை அனுப்பி அவர்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹு தஆலா நிறைவேற்றி வைக்கிறான் என்பதுதான் இந்த இரண்டு ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்ற செய்தி. யாத்திகாஃபும் அப்படித்தான். அது அல்லாஹு தஆலாவிடத்திலே சரணடைவது, அல்லாஹு தஆலாவிடத்திலே தன்னை ஒப்படைத்து விடுவது, அல்லாஹு தஆலாவிடத்திலே பொறுப்பு சாட்டி விடுவது. பத்து நாட்கள் அல்லாஹ்வுடைய பள்ளியிலே வந்து, அவனுடைய வாசலிலே வந்து, அவனிடத்திலே கிடந்து, அவனிடத்திலே அழுது, அவனிடத்திலே கதறி, யா அல்லாஹ் இன்ன காரியங்களை எனக்கு நீ செய்து கொடு, என்னுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு, என்னுடைய தேவைகளை நீ நிறைவேற்றி கொடு, என்னுடைய கபருடைய வேதனைகளை நீ நீக்கிவிடு, என்னுடைய குடும்ப பிரச்சனைகளை நீ நீக்கிவிடு, என்னுடைய பொருளாதார பிரச்சனைகளை நீ நீக்கிவிடு, என்னுடைய வருங்காலத்தை சிறப்பாக்கி வை, உன்னிடத்திலே நான் பொறுப்பை சாட்டி விட்டேன், உன்னை அன்றி நான் எங்கு போவேன் என்று ஒருவர் யாத்திகாஃபிலே வந்து வீழ்ந்து அல்லாஹ்விடத்திலே சரணடைந்து கேட்கின்ற பொழுது அல்லாஹ் அவைகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பானா? அவைகளுக்கு காது தாழ்த்தாமல் இருப்பானா? அவைகளுக்கு பதிலளிக்காமல் இருப்பானா? கண்ணியத்திற்குரியவர்களே, யாத்திகாஃபிலே வந்து வென்றவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். யாத்திகாஃபிலே வந்து அவர்கள் வேண்டியதை பெற்றுக்கொண்டவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். வெளிநாட்டினுடைய வேலைக்கு செல்வதற்கு முன்பதாக யாத்திகாஃப் ஒரு வருடம் இருந்து அல்லாஹு தாலாவுடைய கிருபையிலே மன்றாடி குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி இன்று வெளிநாட்டிலே இருந்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள். வருவதற்கு முன்னால் கூட கால் செய்து, ஹஸரத் யாத்திகாஃபுடைய பரக்கத்தால் அதிலே கேட்டதால் நான் இப்பொழுது வெளிநாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறேன், இப்பொழுதும் கூட இன்ஷா அல்லாஹ் இந்த வருடமும் கூட நான் யாத்திகாஃப் இருக்க செல்கிறேன். வெளிநாட்டிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அன்பெய்டு ஹாலிடே, பெய்டு ஹாலிடே அல்ல, அன்பெய்டு ஹாலிடே வாங்கி விடுமுறை வாங்கி பத்து நாட்கள் யாத்திகாஃபிற்காக இருக்க போகிறார். அதனால் அன்று நான் யாத்திகாஃபிலே எடுத்த முடிவுதான், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே இஅ்திகாஃபிலே முன்வைக்கின்ற பொழுது அதை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது மிக தெளிவாக எனக்கு தெரிந்தது. அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டி விட்டேன், எப்படியாவது எனக்கு விடுமுறை கிடைத்து விட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டினேன். அல்லாஹு தஆலா அதை ஏற்றுக்கொண்டு எனக்கு விடுமுறை வாங்கி தந்திருக்கிறான். என்னவெல்லாம் வேண்டுமோ அவைகள் எல்லாம் இந்த பத்து நாட்களில் நான் கேட்கப் போகிறேன். நான் பொறுப்பு சாட்டி விட்டால் Allah is responsibility for everything. கடைசியாக இந்த வார்த்தையை சொல்லி போனை வைத்தார். அவன் தானே, நாம் பொறுப்பு சாட்டி விட்டால் அதற்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அவன் தானே, அதை நிறைவேற்றி வைக்க வேண்டும் தானே, அவன் அதற்கு உத்தரவாதம் தர வேண்டும் தானே. நான் அவனிடத்திலே கேட்கப் போகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இஅ்திகாஃப் என்பது அப்படித்தான். அவனிடத்திலே பொறுப்பு சாட்டி பாருங்கள், உன்னுடைய வாழ்நாளிலே இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் மிகச் சிறப்பாக நடக்கும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. இன்ஷா அல்லாஹ் இஅ்திகாஃப் இதுவரை நிய்யத் செய்யாதவர்கள் இன்னும் ஒரு நாள் இருக்கிறது, நிய்யத் செய்து கொள்ளுங்கள். இஅ்திகாஃப் நிய்யத் செய்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை நோன்பு துறக்க உள்பள்ளிக்குள்ளாக வந்துவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹு தஆலா சிறப்பாக்கி வைப்பான். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், திருமதியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. பூமியிலே ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லுவாரானால் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். அவருடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் சரியே என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கடல் நுரையளவு உலகத்திலே யாராவது பாவம் செய்வார்களா? இல்லை. அப்படி ஒன்று இருக்க போவதே இல்லை. அப்படி இருந்தாலும் மன்னிக்கப்படும் இந்த வார்த்தைகளின் காரணமாக என்றால், நாம் நேற்று சொன்ன வார்த்தைகளுடைய பாதி வார்த்தைகள் தான். நபிகளார் அதையும் தனியாக சொல்லி அதற்கும் ஒரு சிறப்பை சொல்லி பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்றால், இரண்டாம் பத்து மக்ஃபிரத்துடைய பத்தினுடைய இறுதி நாளாகிய இந்த நாளிலிருந்து இன்ஷா அல்லாஹ் அதிகமாக சொல்லி அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை முழுமையாக பெற்றுக்கொள்வோம். வாஹிர் தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.